புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கோவையில் கல்லூரி மாணவிக்கு நவம்பர் 2ஆம் தேதி நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் உலுக்கி இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மர்மமான விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது. குறிப்பாக அந்த நேரத்தில் அந்த பெண் ஏன் அங்கே போனோம், அவனுங்க அதாவது அந்த 3 பேரும் எப்படி அங்கே வந்தானுங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் பற்றி பல திடுக்கிடும் உண்மைகள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது அந்த பெண் பற்றியும் அவனுங்க இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 3 பாவிகள் பற்றியும் அவனுங்க பண்ண அயோக்கியத்தனங்கள் பற்றியும் இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சி சம்பவங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்தையும் பற்றி தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக இந்த விவகாரம் பற்றி நடிகை கஸ்தூரி பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய வகையில் பல திடுக்கிடும் விஷயத்தை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இப்படி பேசணும்னா ரூம் போடலாமே அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. சரி, இந்த கோவையில் நடந்த மோசமான சம்பவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல உண்மைகளை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், இதில் சம்பந்தப்பட்ட அந்த 3 பாவிகளுக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. கோவை விமான நிலையத்தின் பின்புறமாக கடந்த நவம்பர் 2ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மதுரையை சேர்ந்த 20 வயதான கல்லூரி மாணவிக்கு நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சகோதரர்கள் 2 பேர், சதீஷ் என்கிற கருப்பசாமி 30 வயசு அவனுக்கு, காளி என்கிற காளீஸ்வரன் அவனுக்கு 21 வயசு. இவர்களது உறவினர் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியை சேர்ந்த குணா என்கிற தவசி, இவனுக்கு 20 வயசு. இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா போலீசாரால் சுட்டு பிடிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில கைதான சகோதரர்களான அந்த சதீஷ், காளி இந்த 2 பேர் பற்றியும் ஏகப்பட்ட திடுக்கிடும் தகவல்கள் தற்போதுதான் வெளியாகி இருக்கின்றது. இவனுங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா கடந்த 2024ஆம் ஆண்டு திருப்பூர் திருமுருகன் பூண்டி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட இடத்துல ஒரு தம்பதியை தாக்கி இருக்கானுங்க, தொந்தரவு கொடுத்திருக்கானுங்க அப்படின்றது விசாரணையில தற்போது தெரிய வந்திருக்கின்றது. கோவை மாணவி இந்த மாதிரி, அதாவது கோவை மாணவிக்கு இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் இந்த வழக்கில் கைதான இந்த 3 பேர் மீதும் பல்வேறு வழக்குகள் இருக்கின்றது. சகோதரர்களான கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகியோருடன் கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் இந்த தவசி சேர்ந்திருக்கான். கருப்பசாமியும் காளீஸ்வரனும் இந்த 2 பேருமே சேர்ந்து பல வருடங்களாகவே திருட்டு, வழிப்பறி, அடிதடி அப்படின்னுட்டு போன்ற பல தேவையில்லாத குற்றங்களில் ஈடுபட்டு வந்திருக்கானுங்க. கடந்த ஆண்டு திருப்பூர் திருமுருகன் பூண்டி அப்படின்ற பகுதியில் தனிமையான இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதியை இவனுங்க சொல்ல முடியாத அளவுக்கு தொந்தரவு செஞ்சிருக்கானுங்க. பயம் காரணமாகவும் வெளியில் தெரிந்த அவமானம் அப்படின்ட்டு நினைத்து அவங்க போலீஸில் புகார் அளிக்காமலேயே இருந்திருக்காங்க. இது கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகியோருக்கு தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடலாம், ஈடுபட்டால் யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் போயிடுச்சு அவனுங்களுக்கு. அதன் பிறகு தான் இந்த கோவையில் இந்த மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இவனுங்க மீது இதுக்கு முன்னாடி 2015ஆம் ஆண்டு திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு திருட்டு வழக்கும் இருக்கின்றது. அதன் பிறகு கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் காவலாளியை, அதாவது ஒரு காவலாளியை இவனுங்க கதையை முடிச்சிருக்கானுங்க. காவலாளி கதையை அவருடைய மனைவியிடமும் பார்த்தீங்கன்னா நகையை எடுத்திருக்கானுங்க. தொடர்ந்து இது போன்ற பல மோசமான சம்பவங்களில் ஈடுபட்டு குற்றவாளிகள் வரலாற்று பதிவேட்டிலையும் எந்த பாவிங்க சேர்க்கப்பட்டிருக்கானுங்க. இவனுங்க மீது இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகளின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்ய கோர்ட்டில் மனு அளிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கான். கல்லூரி மாணவிக்கு இப்படி நடந்த விவகாரத்தில் தடய அறிவியல் துறையிடமிருந்து விரைவில் அறிக்கை கொடுக்க கேட்டிருக்காங்களாம் போலீசார். இந்த 3 பேரின் நடமாட்டத்தை காட்டும் தெளிவான சிசிடிவி காட்சிகளும் அந்த மாணவி மற்றும் அவருடைய காதலனின் வாக்கு மூலங்களும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கு. தற்போது கைப்பற்றப்பட்ட அந்த அவனுங்க கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட அந்த ஆயுதமும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் முக்கிய ஆதாரமாக சேர்க்கப்பட்டிருக்கின்றதான். மேலும் மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தவறான முகவரியை கொடுத்து எஸ்கேப் ஆகியிருக்கானுங்க இவனுங்க. இந்த வரலாற்று பதிவேட்டில், குற்றவாளிகள் வரலாற்று பதிவேட்டில் சேர்க்கப்படும் நபர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவாங்க. ஆனால் சிவகங்கை மாவட்ட போலீஸ் இவனுங்களை கவனிக்க தவறி இருக்காங்க. அதனால மிகப்பெரிய தப்பாகி போச்சு இப்போ. மேலும் இவனுங்க கைது செய்யப்பட்ட போது தவறான முகவரியை கொடுத்திருக்கானுங்க. அதனை போலீசார் சரிபார்க்காம விட்டு இருக்காங்க. இதனால இவனுங்க சுதந்திரமாக சுற்றி தொடர்ந்து கைவரிசை காட்டியிருக்கானுங்க அப்படின்ற திடுக்கிடும் தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. கோவை விமான நிலையம் அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த சம்பவம் நடந்தது. குறிப்பாக இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த விமான நிலையத்திற்கு 500 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரி இருக்கின்றது. அந்த கல்லூரிக்கு சுவர் ஏறி குதித்து அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. அங்கு கழிவுநீர் தொட்டி இருக்கின்றது. அதன் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டார் அறை இருக்கின்றது. அங்கே தான் இந்த மோசமான சம்பவம் நடைபெற்றது அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெண் படிக்கக்கூடிய கல்லூரிக்கு சென்று சில ஆதாரங்களை சேகரித்திருக்காங்க. மேலும் அந்த மோட்டார் அறைக்கும் சீல் வைத்திருக்காங்க அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் நேரடி சாட்சியங்கள் இல்லாததால் உறுதியான தடயவியல் மற்றும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை சேகரிப்பதில் காவல்துறையினர் கவனம் செலுத்திட்டு வராங்களாம். ஏன்னா இதற்கு முன்னாடி பல வழக்குகள் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவே போயிருக்கின்றது. தப்பே செய்திருந்தாலும் அவனுங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு அவனுங்க வெளியில வந்த பல வழக்குகள் இருக்கின்றது. அப்படி ஒரு வழக்காக இது மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா போலீசார் ரொம்ப தீவிரமாக இறங்கி இருக்காங்க. மேலும் இந்த குற்றவாளிகளை அடையாளம் காட்டுவதற்கான அடையாள அணிவகுப்பு மேஜிஸ்திரேட் முன்னிலையில் நடத்தப்படும் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. தற்போது கைது செய்யப்பட்ட இந்த 3 பேருமே சிகிச்சையில் இருக்கானுங்களாம். அவனுங்க குணமடைந்த பிறகு இந்த நடைமுறையெல்லாம் மேற்கொள்ளப்படும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஒன்று தெரியல, ஏன் அவனுங்களுக்கு சிகிச்சை அப்படின்றது தான் சுத்தமாக புரியலை. இந்த விவகாரத்தில் அந்த பெண் மீதும் அந்த பெண்ணின் காதலன் மீதும் மிக பெரும் தவறு இருக்கின்றது அப்படின்றத மறுத்திட முடியாது. அந்த காதலனே கூப்பிட்டாலும் அந்த பெண் அந்த நேரத்தில் அங்கே எதுக்கு போகணும் அப்படின்றது தான் பெரிய கேள்விக்குறியே. அப்போது அதாவது இந்த மாதிரி போனதால அந்த பெண் மீதும் சந்தேகப்பட வேண்டியிருக்கின்றது அப்படின்றத மறுத்திட முடியாது. இந்த விவகாரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல சந்தித்தது மிகப்பெரிய தப்பு அப்படின்றத மறுக்கவே முடியாது. இரவு 11 மணிக்கு சந்தித்தது ஏன் அப்படின்ற மாதிரியும் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி மீது பல அடுக்கடுக்கான கேள்விகள் எழுகின்றது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி செய்தது தப்பு அப்படின்ற மாதிரி நடிகை கஸ்தூரியும் தன்னுடைய பங்குக்கு பல விஷயங்களை திடுக்கிடும் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நானும் பதின்ம வயது பெண்ணுடைய தாய் தான், கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோடு தான் இருக்கணும். நேரங்கெட்ட நேரத்தில் போய் ஊர் சுற்றக்கூடாது. எந்த காரணத்துக்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த நேரத்தில் என்ன வேலை, அது வியாபார நோக்கமாகவே இருக்கட்டும், இல்லை காதலாக இருக்கட்டும், என்ன கன்றாவியாக வேணால் இருக்கட்டும், இரவு நேரத்தில் தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போகவே கூடாது. ஒன்றாக படிக்க வேண்டும், பேச வேண்டும் அப்படின்னா அதுக்கு எத்தனையோ பாதுகாப்பான இடம் இருக்குது. இந்த பெண்ணும் அந்த பையனும் அப்படி படிப்பு விஷயமாக தான் பேச போயிருக்காங்களா அப்படின்றது தெரியல. உங்களால் தவிர்க்கவே முடியல, பேசியே தீரணும் அப்படின்னா நீங்கள் ரூம் போட்டு கூட பேசியிருக்கலாமே. நான் பெண் போகக்கூடாது, அதாவது ஒரு பெண் வெளியே போகக்கூடாது அப்படின்ட்டு சொல்லலை, ஆணும் போகக்கூடாது அப்படின்ட்டு சொல்லலை. நானும் ஒரு பெண்ணையும் ஒரு மகனையும் பெற்ற தாய் தான். ஏன்னா நம்முடைய நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது சிங்கப்பூர் கிடையாது. நம் நாடு சிங்கப்பூர் ஆகும் வரை உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் தான் பார்த்து கொள்ளணும்.
இரவு 11 மணிக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல ஆணும் பெண்ணும் பேசுவதற்கு என்ன காரணம்? பேசுறதுக்கு உங்களுக்கு வேற இடமே கிடைக்கலையா? இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணை மட்டும் நான் குற்றம் சொல்லலை. உடன் இருந்த அந்த ஆணும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த ஆணும் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கான். பாதுகாப்பு இல்லாத அச்சுறுத்தல் மிகுந்த இடத்துல அவங்க தனியாக சந்தித்திருக்கவே கூடாது. இது மிகப்பெரிய தவறு. அந்த பையன் பண்ணது மிகப்பெரிய தவறு. அந்த பையன் கூப்பிட்டு அந்த மாணவி போனாங்களா இல்லை இந்த மாணவி கூப்பிட்டு அந்த பையன் போனானா அப்படின்றலாம் தெரியலை. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு. இந்த விஷயத்தில் இவங்க தான் பொறுப்பாகணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா கஸ்தூரி அவர்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த விவகாரத்தில் அந்த பெண்ணின் மீது தப்பு இருக்கின்றது, அந்த பையன் மீதும் தப்பு இருக்கின்றது. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவத்தில் ஈடுபட்ட அவனுங்களும் பல கேடுகட்ட வேலைகளை செஞ்சிருக்கானுங்க அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இதில் யார் மீது தான் தப்பு இருக்குது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.